அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி, தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளைய தினம் நாக கருட பஞ்சமி திதி வருகிறது. பஞ்சமி திதியில் சுப காரியங்கள் செய்தால் நீடித்து நிலைத்து இருக்கும். பஞ்சமி திதியில்தான் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வார்கள். அந்த கோயில் வந்து காலாகாலத்திற்கும் வழிபாடு வந்து தடையில்லாமல் நடந்து கொண்டிருக்கும். நாக கருட பஞ்சமி திதி அன்று நாளை வெள்ளிக்கிழமை இரவு விடியற்காலை மூன்று பதினான்கு வரை இந்த பஞ்சமி திதி உள்ளது. இந்த பஞ்சமி திதியில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு கேது, இரண்டாம் வீட்டில் ராகு கேது, நாக தோஷம் உடையவர்கள், கால சர்ப்ப தோஷம் உடையவர்கள், தற்போது கோச்சாரத்தில் கன்னி ராசியில் கேது, மீனராசியில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். மீனராசி கன்னிராசி அன்பர்கள் நாக தோஷத்திலிருந்து விடுபட நாளைய பஞ்சமி திதியை தவற விட்டு விடாதீங்க. அதாவது உள்ளூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் ராகு கேதுவுக்கு பாலபிஷேகம் செய்யலாம். அப்படி நேரம் கிடைக்கலைன்னா அருகில் உங்கள் வீட்டிற்கு அருகில் புற்று கன்று இருந்துச்சுன்னா அந்த புற்று கண்ணுக்கு மஞ்சத்தூள், சிகப்பு, கற்பூரம், பத்தி குச்சி, வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் வச்சு புற்றுக்கண்ணை இடப்புறமாக சுற்றி வந்து வழிபாடு செய்யும்போது நாகதோஷம் நிவர்த்தியாகும். இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா நாளைய தினம் காலை சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்திற்குள் கருடனை தரிசனம் செய்யுங்கள். அதாவது வானத்தில் பறக்கக்கூடிய கழுகு கருடனை வந்து தரிசனம் செய்யுங்கள். நாகதோஷம் கால சர்ப்பதோஷம் உள்ளவர்களுக்கு தோஷம் நிவர்த்தியாகும். தடைப்பட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் உடனே நடக்கும். பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். உடனே கல்யாணம் நடக்கும்.
குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். நாளைய தினம் நாக கருட பஞ்சமி. நாகதோஷம் கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பு வருகிறது. இந்த நாக கருட பஞ்சமி ஆடி மாதம் தான் வரும். இந்த ஆடி மாதம் நாளை வருகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு வந்து தோஷங்கள் நிவர்த்தியாகி வாழ்க்கை வந்து சந்தோஷமாக முன்னேற்றத்தை நோக்கி செல்லும்.